அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, அரசியல் என்றால் என்ன, அரசியலை பற்றி ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும், ஒரு நல்ல அரசு எப்படி இருக்க வேண்டும், யாருக்கு எதன் அடிப்படையில் வாக்கு செலுத்த வேண்டும் என்ற கேள்விகளுக்கான பதில்களையும் அரசியல் பற்றிய அடிப்படை புரிதலையும் ஏற்படுத்தும் விதமாக இருக்கும். இந்த காணொளி யாருக்குன்னா, அரசியல் பற்றிய புரிதல் இல்லாமல் இருக்கும் எளிய மக்களுக்கும் 18 வயது நிரம்பிய புதிய வாக்காளர்களுக்குமான ஒரு புரிதலை ஏற்படுத்தும் விதமாக இருக்கும். அரசியல் என்றால் என்ன? அரசியல் என்றால் ஒரு சமூகத்தில் ஆட்சி முறை, அதிகார பகிர்வு, முடிவெடுக்கும் செயல்முறை மற்றும் மக்களின் உரிமைகள், கடமைகள் ஆகியவற்றை நிர்வகிக்கும் செயல்பாடு ஆகும். அரிஸ்டாட்டிலின் கூற்றுப்படி மனிதன் இயற்கையாகவே ஒரு அரசியல் விலங்கு. அதாவது மனிதர்கள் தனியாக வாழ முடியாது. சமூகத்தில் வாழ வேண்டுமானால் யாராவது முடிவு எடுக்க வேண்டும். அதற்குத்தான் அரசியல். பணம், வேலை, கல்வி, மருத்துவம், சாலை, தண்ணீர், இதையெல்லாம் யார் எடுத்துக்கொள்வது, யாருக்கு எவ்வளவு கொடுப்பது, யாரை விட்டு வைப்பது என்பதற்கான போட்டிதான் அரசியல். அதாவது சமூகத்தில் யார் ஜெயிப்பது, யார் தோற்பது என்பதை தீர்மானிக்கும் விளையாட்டு. அதை நியாயமாக விளையாடினால் ஜனநாயகம், அநியாயமாக விளையாடினால் அடக்குமுறை. எந்த அடிப்படையில் வாக்கு செலுத்த வேண்டும்? வாக்குச்சீட்டை போடும்போது மனசில் வைத்து கொள்ள வேண்டியவன்னு பார்த்தா, கட்சியும் வேட்பாளரும் என்ன திட்டம் வைத்திருக்கிறார்கள், அது நமக்கு உண்மையாகவே தேவையா, நம் ஊருக்கு பயன்படுமா என்பதை முதலில் பார். வேட்பாளருக்கு படிப்பு, அனுபவம், இதுவரை செய்த நல்ல வேலை இருக்கிறதா, அல்லது பழைய குற்றச்சாட்டுகளும் ஊழல் பின்னணியும் உள்ளதா என்பதை சரிபார். பணம் கொடுக்கிறார்கள், மது கொடுக்கிறார்கள், சாதி சொல்கிறார்கள், மதம் சொல்கிறார்கள், நடிகர் என்று சொல்கிறார்கள். இதெல்லாம் பார்க்காமல் யார் நேர்மையாக இருப்பார், யார் உண்மையாக வேலை செய்வார் என்பதை மட்டும் பார். இலவசம், பரிசு, உடனடி லாபம் தந்தாலும் அது நிரந்தரமாக நம்மை முன்னேற்றுமா, இல்லை 5 வருஷம் கழித்து வருத்தப்பட வைக்குமா என்பதை யோசி. உன் வாக்கு என்பது உன் பிள்ளையின் பள்ளி, உன் குடும்பத்தின் மருத்துவம், உன் ஊரின் சாலை, உன் எதிர்காலம், இதையெல்லாம் தீர்மானிக்கும் சக்தி. அதை யாருக்கும் விற்காத, யாராலும் ஏமாற்றப்படாதே. பகுத்தறிவோடு மட்டும் செலுத்து. அவ்வளவுதான். நல்லவர்கள் ஜெயித்தால்தான் நம் வாழ்க்கை நன்றாகும். நீங்கள் தவிர்க்க வேண்டியவனு பார்த்தா, வாக்கு செலுத்த போகும்போது சில கட்சிகளை மட்டும் தவிர்த்து விடுங்கள். ஏன் தவிர்க்க வேண்டும் என்பதையும் எளிமையாகச் சொல்கிறேன். முதலில் பணமோ மதுவோ பரிசோ கொடுத்து எங்களுக்கு ஓட்டு போடு என்று கேட்கும் கட்சியை தவிருங்கள்.
இன்றைக்கு நீங்கள் வாங்கும் அந்த பணம் நாளை உங்கள் பிள்ளைகளின் பள்ளி கட்டணமாகவோ மருத்துவச் செலவாகவோ திரும்பி வரும். லஞ்சம் வாங்கினால் நல்ல ஆட்சி வராது. இரண்டாவது, எங்கள் சாதி எங்கள் மதம் என்று பேசி உங்களை பிரித்து வாக்கு கேட்பவர்களை தவிருங்கள். அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் ஊரில் அடுத்த தெரு மக்களே எதிரிகளாக மாறிவிடுவார்கள். ஒற்றுமை போய் சண்டைதான் மிஞ்சும். மூன்றாவது, தலைவர்கள் மீது கொலை, ஊழல், பாலியல் குற்றம் போன்ற வழக்குகள் நிறைய இருக்கும் கட்சியை தவிருங்கள். குற்றவாளிகள் நாடாளும் போது சட்டம் உங்களை பாதுகாக்காது. நாலாவது, கடந்த தேர்தலில் சொன்ன வாக்குறுதிகளில் பாதியை கூட நிறைவேற்றாத பொய்மேல் பொய் சொல்லும் கட்சியை நம்பாதீர்கள். மறுபடியும் அதே பொய்தான் வரும். ஐந்தாவது, நாள் முழுக்க மற்றவர்களை திட்டிக்கொண்டு தன்னால் என்ன செய்ய முடியும் என்பதை சொல்லாத கட்சியை தவிருங்கள். திட்டுவதுதான் வேலையானால் உங்கள் பிரச்சினைகள் என்றும் தீராது. ஆறாவது, பெண்களை அவமரியாதையாக பேசுபவர்கள், பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு தராத கட்சியை ஒதுக்கிவிடுங்கள். உங்கள் வீட்டுப் பெண்களுக்கும் மகள்களுக்கும் நிம்மதி வேண்டாமா? கடைசியாக, ரவுடிகளை வைத்து அடித்து உடைத்து பயமுறுத்தி வாக்கு கேட்பவர்களை தவிருங்கள். அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் போலீஸே பயப்படும். நீங்களும் இரவில் தூக்கமில்லாமல் இருப்பீர்கள். நேர்மையாக உழைப்பேன், உங்கள் ஊருக்கு நல்லது செய்வேன் என்று சொல்லி அதை செயலிலும் காட்டியவர்களுக்குத்தான் உங்கள் வாக்கு போடுங்கள். ஒரு வாக்கு என்பது வெறும் மை அல்ல, அது உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம். கண்ணை மூடிக்கொண்டு போடாதீர்கள், கவனமாக போடுங்கள். நல்ல நாள் வரும்.
அரசியல் ஏன் அவசியம் எளிமையாக சொல்கிறேன். ஒரு வகுப்பறையை நினைத்து பாருங்கள். 30 குழந்தைகள் இருக்கிறார்கள். ஆசிரியர் இல்லை என்றால் என்ன ஆகும்? ஒருவன் சத்தமாக பேசுவான், ஒருத்தி புத்தகத்தை பிடுங்குவாள், ஒருவன் ஜன்னலில் ஏறி உட்காருவான். யாரும் பாடம் படிக்க மாட்டார்கள், யாருக்கும் எதுவும் புரியாது. எல்லோரும் அழுது அடித்து கொண்டு பயந்து ஓடுவார்கள். அதனால் ஒரு ஆசிரியர் வேண்டும். அவர் விதி போடுவார். எல்லோரும் அமைதியாக உட்காருங்கள், கை தூக்கினால் மட்டும் பேசுங்கள். நல்ல ஆசிரியராக இருந்தால் எல்லோரும் சந்தோஷமாக படிப்பார்கள். கெட்டவரானால் தண்டனை மட்டுமே கொடுப்பார். இப்பொழுது இந்த வகுப்பை ரொம்ப பெரிதாக்குங்கள். ஒரு ஊர், ஒரு நாடு, கோடிக்கணக்கான குழந்தைகள். நாம் தான் அந்த குழந்தைகள். இவர்களுக்கு விதிகள் போட, பிரச்சனைகளை தீர்க்க, எல்லோரையும் ஒழுங்காக வைத்திருக்க யாராவது தலைவர் வேண்டும். அந்த தலைவரை தேர்ந்தெடுப்பது, விதிகளை மாற்றுவது, யார் நன்றாக வேலை செய்கிறார்கள் என்று பேசுவது, இதுதான் அரசியல். ஆட்சி முறைகள். உலகில் பல்வேறு ஆட்சி முறைகள் உள்ளன. இதெல்லாம் யார் ஆட்சி செய்கிறார்கள், அதிகாரம் எப்படி பகிரப்படுகிறது என்பதை வைத்து வகைப்படுத்தப்படுகின்றன.
எளிமையாக சில முக்கிய ஆட்சி முறைகளை பார்ப்போம். ஜனநாயகம், மக்களே அல்லது மக்கள் தேர்ந்தெடுத்த ஆளுங்க ஆட்சி நடத்துறது. நாமளே வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுப்போம், அவங்க நம்ம சார்பாக ஆட்சி பண்ணுறாங்க. india, அமெரிக்கா, பிரான்ஸ் எல்லாம் இதுதான். ராஜாங்க ஆட்சி, ராஜா அல்லது ராணி இருப்பாங்க. சில இடத்துல ராஜாவுக்கே எல்லா பவர் இருக்கும், சவுதி அரேபியா மாதிரி. சில இடத்துல ராஜா ராணி இருப்பாங்க, ஆனால் உண்மையிலே பிரதமரும் பாராளுமன்றமும் தான் ஆட்சி நடத்தும். இங்கிலாந்து, ஜப்பான், ஸ்வீடன் மாதிரி. ராஜா கையெழுத்து போடுறது, ரிப்பன் வெட்டுறது தான் வேலை. குடியரசு, ராஜா இல்லை, பிரசிடென்ட் இருப்பார். அவரையும் நாமளோ நம்ம பிரதிநிதிகளோ தேர்ந்தெடுப்போம். india, அமெரிக்கா, ஜெர்மனி எல்லாம் குடியரசு தான். டிக்டேட்டர் ஆட்சி, ஒருத்தன் அல்லது ஒரு சின்ன குரூப் எல்லாத்தையும் மிதிச்சிட்டு ஆள்றது. தேர்தல் இருந்தாலும் போலி, மக்கள் குரல் ஒன்றுமில்லை. வடகொரியா, சில ஆப்பிரிக்க நாடுகள் இப்படி. கம்யூனிஸ்ட் ஆட்சி, ஒரே ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமே ஆடும். தனியாக சொத்து வச்சுக்க முடியாது, எல்லாத்தையும் அரசு தான் கட்டுப்படுத்தும். சீனா, கியூபா, வடகொரியா, வியட்நாம் இதில் வரும். மத ஆட்சி, மத தலைவங்க தான் ஆள்வாங்க. சட்டமே மத நூலை வச்சு தான் எழுதுவாங்க. ஈரான், இன்னொன்று இஸ்லாம். வத்திக்கான் கிறிஸ்தவம் மாதிரி. அதிகாரம் எப்படி பிரிஞ்சிருக்கு? கூட்டாட்சி, மத்திய அரசும் மாநில அரசும் தனித்தனியாக சில பவர் வச்சிருக்கும். india, அமெரிக்கா. ஒரே ஆட்சி, எல்லா பவரும் மத்திய அரசுகிட்டே தான், மாநிலம் அடங்கி இருக்கணும். பிரான்ஸ், இலங்கை. நல்ல அரசியல் எப்படி இருக்க வேண்டும்? நல்ல அரசியல் என்பது மக்களை மையமாக வைத்து நடக்க வேண்டும். எல்லா விஷயமும் திறந்த மனதோடு வெளிப்படையாக நடக்க வேண்டும். பணம் எங்கு செலவாகிறது, ஏன் இந்த முடிவு எடுக்கப்பட்டது என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும். தவறு செய்தால் யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன் நிற்க வேண்டும். பதவியில் இருப்பவர்களுக்கும் சாமானிய மக்களுக்கும் ஒரே நீதிதான். ஏழை, பணக்காரர், ஆண், பெண், எந்த மதம், எந்த சாதி என்று பார்க்காமல் அனைவருக்கும் சம உரிமையும் வாய்ப்பும் கிடைக்க வேண்டும். பேச்சு எப்போதும் உண்மையாக இருக்க வேண்டும். தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதியை ஆட்சிக்கு வந்த பிறகு நிறைவேற்ற வேண்டும். பொய், பணம், மிரட்டல் இவை எதுவும் இல்லாமல் அரசியல் நடக்க வேண்டும். கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பு, சாலை, தண்ணீர், மின்சாரம் போன்ற அடிப்படை தேவைகளை முதலில் நிறைவு செய்ய வேண்டும். இன்றைய லாபத்துக்காக நாளைய தலைமுறையின் எதிர்காலத்தை பாழாக்கக்கூடாது. அரசியல்வாதிகள் தங்களை தலைவர் என்று நினைத்து மக்களை ஆள வேண்டாம். மக்களுக்கு ஊழியராக, சேவகராக இருக்க வேண்டும்.